Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டின் எந்த இடத்தில் வைத்தால் செல்வம் பெருகும் தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். நாம் ஒவ்வொருவருமே நமது வீட்டை அழகாக வைத்துக் கொள்ள விரும்புவோம். அதற்காக வீட்டின் அழகை மேம்படுத்தும் ஒரு சில பொருட்களையுமே வாங்கி வைத்து வீட்டை அலங்கரிப்போம். ஆனால் நாம் குடியிருக்கும் வீடு வாஸ்துப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஓட்டம் சிறப்பாக இருக்கும். அதன் விளைவாக வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி போன்றவை அதிகரிப்பதோடு வீட்டில் உள்ளோரும் வாழ்வில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அந்த வகையில் சிலர் வீட்டின் அழகை மேம்படுத்த சிலைகளை வாங்கி வைப்பார்கள். அதில் வாஸ்துப்படி நிறைய பேர் வீட்டில் வாங்கி வைக்கும் ஒரு சிலைதான் சிரிக்கும் புத்தர் சிலை. இந்த சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டில் வைத்தால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் ஓட்டம் அதிகரித்து வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும். அதுவும் இந்த சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டின் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வைக்கும்போது அது இரட்டிப்பு நன்மைகளை வீட்டிற்கு வழங்கும். இப்போது சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டில் எந்த இடத்தில் எல்லாம் வைக்கலாம் என்பதைத்தான் நாம் இப்போது தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டின் நுழைவாயிலில் வைப்பது ரொம்பவுமே நல்லது. இப்படி வைப்பதன் மூலம் வீட்டில் நேர்மறையாற்றல் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் செழிப்பை கொண்டு வரும். முக்கியமாக இந்த இடத்தில் சிரிக்கும் புத்தர் சிலையை வைக்கும்போது அது வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்குவதோடு ஏராளமான சந்தோஷத்தை கொண்டு வரும். அடுத்ததாக சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டின் வடமேற்கு மூலையில் வைக்கும்போது அது அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தருவதாக நம்பப்படுகிறது. இந்த இடத்தில் சிலையை வைத்தால் மனம் அமைதியாக இருக்கும் மற்றும் தடைகள் சவால்களை கடக்க உதவி புரியும். முக்கியமாக இந்த இடத்தில் சிரிக்கும் புத்தரை வைக்கும்போது அது நல்ல அதிர்ஷ்டத்தை வரவழைத்து பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க உதவும். அடுத்ததாக சிரிக்கும் புத்தர் சிலையை வீட்டில் பணம் வைக்கும் பெட்டிக்கு அருகில் வைப்பதன் மூலம் செல்வம் பெருகுவதாக நம்பப்படுகிறது. வீட்டில் பண பிரச்சனை இருந்தாலும் அது விரைவில் முடிவுக்கு வந்து நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே வீட்டில் பணம் அதிகம் சேர வேண்டுமானால் சிரிக்கும் புத்தர் சிலையை பணப்பெட்டிக்கு அருகில் வையுங்கள். அடுத்ததாக வீட்டின் ஹாலில் சிரிக்கும் புத்தர் சிலையை வைக்கும்போது அது மகிழ்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். மேலும் அந்த இடத்தில் இப்படியான சிலையை வைத்தால் அது குடும்பம் மற்றும் நண்பர்களிடையான பிணைப்பை வலுப்படுத்துகிறது. எனவே உறவுகளில் எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது எனில் வீட்டின் ஹாலில் சிரிக்கும் புத்தர் சிலையை வையுங்கள். அடுத்ததாக வீட்டின் தென்கிழக்கு மூலையில் சிரிக்கும் புத்தர் சிலையை வைப்பதன் மூலம் வீட்டில் நிதிநிலை மேம்படுவதோடு வீடும் செழிப்பாக இருக்கும். வருமானம் மற்றும் சொத்துக்களும் அதிகரிக்கும். வேலையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் வெற்றிகள் கிடைக்கும். முக்கியமாக வசதியான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ வழிவகை செய்யும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.